அனைவருக்கும் வணக்கம் நீட் எக்ஸாமில் சகோதரியா அனிதா அவங்க வந்து தற்கொலை பண்ணாங்க உடனே வந்துட்டு நீட் எக்ஸாம் தடை பண்ணியே ஆகணும் நீட் எக்ஸாம் வந்து உயிரை வாங்குது அதனால வந்து நிறைய மாணவிகள் உயிர் இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட் எக்ஸாம் தடைபடணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு நியூஸு மீடியா அதை பத்தி விவாதங்கள் மொத்தமாக நடந்துருச்சு ஏன் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு உயிர் போயிருச்சே அப்படின்னு ஓகே அது ஒரு உயிர் மதிக்க வேண்டும் அதே மாதிரி சுஜித்னு ஒருத்தன் அவங்க அப்பே தூண்டுன குழியில வந்து விழுந்து செத்தான் ஒரு சின்ன பையன் போர்வெல்ல வந்துட்டு தோண்டி அதை மூடி வைக்க முடியாம அவங்க அப்பை மண்ண தவறுக்கு அவன் குழந்தை செத்தான் மொத்த மீடியாவும் லைவ் அங்கே கடந்து உருண்டிங்க லைவ் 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 சொல்லிட்டு அவங்கே கடந்து உருந்தீங்க மொத்த தமிழ்நாட்டு மக்களும் தீபாவளியை கொண்டாட முடியல அந்த நேரத்தில் எல்லாமே வந்துட்டு துக்கத்தில் ஆழ்ந்துட்டாங்க தான் உயிர் போன மாதிரி அந்த அளவுக்கு போக்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்க ஏன் சரி விடுங்க தமிழ்நாடு அதை விடுங்க இஸ்ரேல் நடந்தது இஸ்ரேல் உக்ரைன் போர் அங்க கூட ஐயோ இஸ்ரேல் மக்கள் கொல்லப்படுறாங்களே உக்ரைன் மக்கள் கொல்லப்படுறாங்களே உக்ரைனுக்கு ஆள் இல்லையா அப்படின்னு அங்க ஒரு போராட்டம் அதுக்கு ஒரு போராட்டம் பாலஸ்தீன மக்கள் செத்தாங்க பாலஸ்தீன் மக்கள் செத்தவங்க ஐயோ பாலஸ்தீன மக்கள் என்னமோ இவங்க பக்கத்து வீட்டு செத்த மாதிரி பாலஸ்தீன மக்கள் செத்துறாங்களே அப்படின்னு அங்க ஒரு போராட்டம் பண்ணாங்க எங்கேயும் நடக்கல தமிழ்நாட்டுல இப்போ வரைக்கும் எத்தனை உயிர் போயிருக்கு எத்தனை உயிர் செத்து கூட தெரியவே இல்லை கள்ளச்சாராயம் குடிச்சு அவன் தாலியத்து கிடக்குறான் இங்க ஊர்ல தாலியடி செத்து கிடக்குறான் இதை பத்தி ஒரு நியூஸ் விவாதம் பண்ணீங்களா எவனா வந்து கேள்வி கேட்குறீங்களா ஏன் செத்தாங்கன்னு கேட்க மாட்டேங்கிறேன் ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நாசமாக போய் தொலைவில் விட்டுருவீங்க அப்போ நீட் எக்ஸாமில் போன உயிர் உயிர் கிடையாது அதே மாதிரி வந்துட்டு பாலஸ்தீன் மக்கள் செத்தா கூட உங்களுக்கு துடிக்கும் பாலஸ்தீன் மக்கள் எவனே தெரியாது பாலஸ்தீன் சொல்ல கூட தெரியாது ஆனால் அவங்க உங்களுக்கு வந்து மக்கள் துடிக்கும் அதுவும் போக உடனே இவங்களை எப்படி ஆஃப் பண்ணுறது பத்து லட்சம் கொடுத்துருவோம் அப்போ பணத்தை கொடுத்தா உயிர் திருப்பி வருமா ஓகேப்பா அவன் கொடுத்து செத்தான் சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலையில் எத்தனை உயிர் பயிற்சி வருஷம் வருஷம் என்ன கொடுத்தீங்க கண்டுகிட்டுங்களேன் யாராவது வேணா அந்த மக்கள் வயிற்றுல அடிக்கிற மாதிரி பட்டாசு வெடிக்கக்கூடாது ரெண்டு மணி நேரம் தடை ரெண்டு மணி நேரம் தான் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வேற என்ன பண்ணிருக்கீங்க நீங்க நான் கேட்காம யார் கேட்பா என் தமிழ் மக்கள் என் தமிழ்நாட்டு மக்கள் செத்து கடுத்துட்டு இருக்காங்க ஒருத்தர் கலாச்சாரம் கூட செத்துட்டு இருக்காங்க அதை தடுத்து நிறுத்தணும் அதுலேயும் அரசியல் பண்ணாமல் தயவு செய்து இதுக்கு எதிரான நடவடிக்கை எடுங்க இல்ல அப்படின்னா தமிழ்நாடு சுடுகாடா போயிடும் அவ்வளவுதான் நீட் எக்ஸாம் சகோதரியா அனிதா அவங்க வந்து தற்கொலை பண்ணாங்க உடனே நீட் எக்ஸாம் தடை பண்ணியே ஆகணும் நீட் எக்ஸாம் வந்து உயிரை வாங்குது அதனால வந்து நிறைய மாணவிகள் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட் எக்ஸாம் தடைப்படணும் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு நியூஸ் மீடியா அதை பத்தி விவாதங்கள் மொத்தமா நடந்துருச்சு ஏன் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு உயிர் போயிருச்சே அப்படின்னு ஓகே அது ஒரு உயிர் மதிக்க வேண்டும் அதே மாதிரி சுஜித் ஒருத்தன் அவங்க அப்பேன் தூண்டின குழியில் வந்து ஒன்று செத்தான் ஒரு சின்ன பையன் போர்வெல்ல வந்துட்டு தோண்டி அதை மூடி வைக்க முடியாம அவங்க அப்பை மண்ணை தவறுக்கு அவன் குழந்தை செத்தான் மொத்த மீடியாவும் லைவ் அங்கே கிடந்து உருண்டிங்க லைவ் லைவ் லைவுன்னு சொல்லிட்டு அங்கே கடந்து உருண்டிங்க மொத்த தமிழ்நாட்டு மக்களும் தீபாவளியை கொண்டாட முடியல அந்த நேரத்தில் எல்லாமே வந்துட்டு துக்கத்தில் ஆழ்ந்துட்டாங்க தான் உயிர் போன மாதிரி அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தீங்க ஏன் சரி விடுங்க தமிழ்நாடு அதை விடுங்க இஸ்ரேலில் நடந்தது இஸ்ரேல் உக்ரைன் போரு அங்க கூட ஐயோ இஸ்ரேல் மக்கள் கொல்லப்படுறாங்களே உக்ரைன் மக்கள் கொல்லப்படுறாங்களே இல்லையா அப்படின்னு அங்க ஒரு போராட்டம் அதுக்கு ஒரு போராட்டம் பாலஸ்தீன மக்கள் செத்தாங்க பாலஸ்தீன் மக்கள் செத்தவா ஐயோ பாலஸ்தீன மக்கள் என்னமோ இவங்க பக்கத்து வீட்டு செத்த மாதிரி பாலஸ்தீன மக்கள் செத்துறாங்களே அப்படின்னா அங்க ஒரு போராட்டம் பண்ணாங்க எங்கேயும் நடக்கல தமிழ்நாட்டுல இப்ப வரைக்கும் எத்தனை உயிர் போயிருக்கு எத்தனை உயிர் செத்து கூட தெரியவே இல்ல கள்ளச்சாராயம் குடிச்சு அவன் தாலி எத்து கிடக்குறான் இங்க ஊர்ல தாலி எடுத்து செத்து கிடக்குறான் இத பத்தி ஒரு நியூஸ் விவாதம் பண்ணீங்களா கேள்வி கேட்டீங்களா கேட்க மாட்டேங்கிறேன் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நாசமா போய் தொலைகள் விட்டுருவீங்க அப்ப நீட் எக்ஸாங்கல போன உயிர் உயிர் கிடையாது மக்கள் செத்தா கூட துடிக்கும் பாலஸ்தீன் மக்கள் எவனே தெரியாது பாலஸ்தீன் சொல்ல கூட தெரியாது ஆனா அவங்க உங்களுக்கு வந்துட்டு மக்கள் துடிக்கும் அதுவும் போக உடனே இவங்களை எப்படி ஆஃப் பண்றது பத்து லட்சம் கொடுத்துருவோம் அப்ப பணத்தை கொடுத்தா உயிர் திருப்பி வருமா ஓகேப்பா அவன் கூட்டு செத்தான் சிவகாசியில பட்டாசு தொழிற்சாலையில் எத்தனை உயிர் பயிற்சி வருஷம் வருஷம் என்ன கொடுத்தீங்க கண்டுக்கிட்டீங்களா யாராவது வேணா அந்த மக்கள் வயத்தில் அடிக்கிற மாதிரி பட்டாசு வெடிக்கூடாது ரெண்டு மணி நேரம் தடை ரெண்டு மணி நேரம் தான் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சிருக்கீங்க வேற என்ன பண்ணிருக்கீங்க நீங்க நான் கேட்காம யார் கேட்பா என் தமிழ் மக்கள் என் தமிழ்நாட்டு மக்கள் செத்து கடுத்துருக்காங்க ஒருத்தர் கள்ளச்சாரங்க கூட செத்துட்டு இருக்காங்க அதை தடுத்து நிறுத்தணும் அதுல அரசியல் பண்ணாம தயவு செய்து இதுக்கு எதிரான நடவடிக்கை எடுங்க இல்ல அப்படின்னா தமிழ்நாடு சுடுகாடாக போயிடும் அவ்வளவுதான் இதை ஷேர் பண்ணால் பண்ணுங்க அப்போ போங்க ஷேர் பண்ணா என்ன நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா எனக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பாங்க ஷேர் பண்ணா இதுவும் புஷுன்னு போயிடும்